ரிஷபராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்பெறும்? பிரமாதமான வருடம். ஏற்கனவே நடைபெறாத பலவிதமான தடைப்பட்ட காரியங்கள்லாம் அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு தடைகள் வெற்றியாக மாறும். அதற்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல பராக்கிரமங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு. பலவிதமான அரசியல் அரசியல் சார்ந்த ஒரு இரு துறையில் இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சி. திரை திரைத்துறை சார்ந்த இருக்கிறவங்க பிரமாதமான வளர்ச்சி, பிரகாசமான ஒரு வருடம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு வாங்குறதோ இல்லை நிலம் வாங்குறதோ, வாங்கின இடத்துல வீடு கட்டவோ, இல்லை நம்ம வந்து அந்நிய செலாவணிகள் பண்ணுறதோ, வியாபார பெருக்கங்கள் இருக்கிறதோ, நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு இருக்கிறதோ, தடைப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வெற்றிகரமாக அமையும். ஆரோக்கிய ஸ்தானங்கள் இப்படி இருக்கும். ஆரோக்கியத்தை பற்றி பிரச்சனையே இல்லை, ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு மிக சிறந்த ஒரு பலனையும் பொருளாதார வளர்ச்சியை, பணப்புழக்கத்தை, நமக்கு கையில் கையிருப்புகளை அதிகப்படுத்துங்கிறதை சொல்லி வணக்கம் நேயர்களே. Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றது இல்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன், நம்மளுடைய உடல், நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ரிஷபராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்பெறும்? பிரமாதமான வருடம். என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து இந்த ரிஷபராசிக்கு ஏழு பன்னெண்டுக்கு வேண்டியவர் ஜோதிட ரீதியாக. ஆனாலும் செவ்வாய் வந்து எந்த மாதிரி பலனை தருவார் ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த ரிஷபராசிக்குள்ள கிருத்திகை இருக்கும், ரோகிணி இருக்கும், அதுக்கடுத்து மிருகசீரிடம் இருக்கும். இந்த மிருகசீரிடம் செவ்வாயுடைய நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் முருகபெருமானுக்குரியது. முருகபெருமான் செவ்வாயுடைய அதிதேவதை. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் என்பது பார்க்கும்போது ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம். ஆகினால இந்த சந்திரன் செவ்வாயும் சேரும்போது சந்திரமங்கல யோகம் என்பது உண்டு. ஆகவே ரிஷபத்தில் வந்து ஒரு செவ்வாய் உட்கார்றாரு அல்லது ரிஷபத்தில் செவ்வாய் வந்து வீற்றிருக்கிறாரு, அந்த நட்சத்திரங்கள் மூணுமே செவ்வாய்க்கு வந்து பாதகம் இல்லாத நட்சத்திரமாக அமைஞ்சிரும். பாதகம் இல்லாத நட்சத்திரம். ஆகினால அதில் உள்ள ரிஷபராசி என்பவர்களுக்கு பிரமாதமான கூட்டு தொழில், பிரகாசமான ஒரு வாழ்க்கையை தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பலவிதமான ஏற்கனவே நடைபெறாத பலவிதமான தடைப்பட்ட காரியங்கள்லாம் அந்த தடைகள் நீங்கி அந்த தடைக்கு தகுந்த ஒரு விளக்கங்கள் தகை தந்த விலகி உங்களுக்கு தடைகள் வெற்றியாக மாறும். அதற்கான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமாக ரிஷபராசிக்கு இருக்கு. ரிஷபராசி அப்படின்னாலே நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒரு தைரியத்தையும் ஒரு ஆற்றலையும் ஒரு பராக்கிரமத்தையும் எதை எடுக்கக்கூடிய ஒரு முடிவையும் சரியான இடத்துல எடுக்கக்கூடிய ஒரு ராசிக்காரராக ரிஷபராசி இருப்பாங்க. அப்போ மற்ற ராசிலாம் மற்ற ராசியை காட்டிலும் ரிஷபராசிக்குன்னு ஒரு தனி அந்த பவர் இருக்குது, அதை யாரும் மாற்ற முடியாது. அப்போ இந்த ரிஷபராசி, ரிஷபம் என்றால் யாரு? காளை தான். அந்த ரிஷபம் காளை யாருடைய வாகனம்? எம்பெருமான் பரமேஸ்வருடைய வாகனம். அப்போ அந்த ரிஷபம் அப்படிங்கின்ற அந்த ரிஷா ராசிக்காரர்கள் இதெல்லாம் சார்ந்த ஒரு நட்சத்திரமாக சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, மிருகசீருடைய நட்சத்திரம் செவ்வாய், செவ்வாய் முருகபெருமான். ஆக இந்த ஒரு அமைப்பில் பிரமாதமான ஒரு சூழலை ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல பராக்கிரமங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு, பலவிதமான வெற்றி பயணங்கள், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள்லையும் நாம் வெற்றி அடையணுன்ற ஒரு மனோபாவங்களை அதிகமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும், இருக்க வேண்டியதுதானே, அதெல்லாம் வேணும். அப்போ ரிஷபராசி என்னென்ன காரியங்கள் செய்வாங்க அப்படின்னா, பலவிதமான அரசியல் அரசியல் சார்ந்த ஒரு இரு துறையில் இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சி, திரை திரைத்துறை சார்ந்த இருக்கிறவங்க பிரமாதமான வளர்ச்சி, பிரகாசமான ஒரு வருடம். எடுக்கிற முடிவை ஒரு எப்போதுமே ரிஷபராசி என்பவர்கள் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு ஸ்டெபனாக தான் இருப்பாங்க. அது ரிஷபலக்கணமாக இருக்கலாம் அல்லது ரிஷபராசியாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றவர்களை மற்றவர்களுக்கான முடிவுகள் அங்கீகரிக்கக்கூடிய முடிவுகளாக, பாராட்டக்கூடிய ஒரு முடிவுகளாக எடுப்பாங்க. அது விசேஷம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு செவ்வாய் வந்து வர்றது உங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ். டெஃபினட்டாக நிறைய ஜோதிடர்கள் நிறைய விதமாக சொல்லலாம், அது அவங்கவுங்களுடைய கருத்து, அவங்கள யாரும் மாற்ற முடியாது. என்னை பின்பற்றக்கூடிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள், என்னை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரைகள் கண்டிப்பாக பலிக்கும் என்றால் என் நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாமே, தப்பு இல்லை. நாங்களாம் அதை வரவேற்கிறோம். நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் எங்களை பொறுத்த அளவில் எங்களுக்கு உற்சாகமும் வரும். அது நன்மையோ அல்லது தீமையோ எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது வந்து இது அனுகூலமாக இல்லை அப்படின்னாலும் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுடைய கணிப்பு எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியதான் ஜோதிடமே. அப்போ இந்த மாதிரி செவ்வாய் வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் சொல்லக்கூடிய விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுங்கிற அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். ஆக வருடம் பிறந்தோடனே இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பார்க்கும் பொழுது அந்த வருட பிறப்பில் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நியாயமாக நியூ இயர் அப்படிங்கும்போது நியூ இயரில் நம்ம ஒரு செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த செலிப்ரேட் பண்ணும்போது நமக்கு இருக்கிற ராசிகளை நம்ம பார்க்குறது இயல்பு. எல்லா தொலைக்காட்சியிலும் சரி, எங்களை மாதிரி ஊடகங்களில் நிறைய சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ உங்களை மிகைப்படுத்தி உங்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக மட்டும் சொல்லக்கூடிய வார்த்தையாக இல்லாமல் அதில் ஏதாவது உண்மை தத்துவம் இருந்தது என்றால் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு வாங்குறதோ இல்லை நிலம் வாங்குறதோ, வாங்கின இடத்துல வீடு கட்டவோ, இல்லை நம்ம வந்து அந்நிய செலாவணிகள் பண்ணுறதோ, வியாபார பெருக்கங்கள் இருக்கிறதோ, நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு இருக்கிறதோ, தடைப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வெற்றிகரமாக அமையும். ஆரோக்கிய ஸ்தானங்கள் இப்படி இருக்கும். ஆரோக்கியத்துக்கு பற்றி பிரச்சனையே இல்லை, ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்துக்கு அதிபதியே பகவான் செவ்வாய் தான். அவர் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு ஆரோக்கியத்தை கெடுப்பார்? ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம், அந்த எண், அந்த எண்ணுக்குரிய பகவான் செவ்வாய் உங்களுக்கு அனுகூல கர்த்தாவாக இருக்கிறார். அனுகூல கர்த்தா. ஆக நாம் செய்ய வேண்டிய தடைப்பட்ட காரியங்களை பல காரியங்கள்லாம் நம்ம பண்ணணுங்கிறத முதல்ல சொன்னேன். ஆகையினால நிறைய திருமணம் வயதை எட்ட எட்டிய ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் தான் ஏழாம் வீட்டுக்கு, ரிஷபராசிக்கு ஏழாம் வீட்டுங்கிறது விருச்சிகம். இப்போ விருச்சிக்க வேண்டியவர் சயனகிரகம் சொல்லக்கூடிய பன்னெண்டுக்குரியவர், சுகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாயாக இருந்து இந்த வருடம் செவ்வாயாக வர காரணத்தினால பலவிதமான ரிஷபராசிக்கு நன்மைகளை, திருமணம், திருமணம் சார்ந்த ஒரு சுகங்கள், அது சார்ந்த குழந்தை பேர்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், கூட்டுத் தொழில்கள் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், நாம் செய்ய வேண்டிய பொருளாதார நீண்ட நாள் வராத நிலுவைகளில் உள்ள தொகைகள்லாம் வரணும். அந்த மாதிரி ஒரு முடிவு. உறவு முறையில் நல்ல ஒரு smooth relationship in between husband ஒய்ஃபுக்குள்ளே நல்ல பிரமாதமாக இருக்கும். அதுமாரி மனைவி சார்ந்த உறவுகள், கணவன் சார்ந்த உறவுகள் மனைவிக்கும், மனைவி சார்ந்த உறவுகள் கணவனுக்கும் ரொம்ப அந்யோன்யமாக நீண்ட நாள் இருந்த பகை நீங்கி சிறப்பான ஒரு பலனை இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்கிறதையும், அதே சமயத்தில் நாம் என்னெல்லாம் நம்ம மகாலட்சுமி வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மங்கள்வாரம் சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இறை இயல்பாக நம்ம வந்து மகாலட்சுமி வழிபாடு, ஏன்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிங்கிறது நம்ம சொல்கிறோம். இந்த வருடம் செவ்வாயாக இருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு மிக சிறந்த ஒரு பலனையும் பொருளாதார மேம்பாடையும் நாம் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களுக்கும் முன்னு முன்னின்று அது நமக்கு வந்து பல தடைகளை நீங்கி பொருளாதார வளர்ச்சியை, பணப்புழக்கத்தை, நமக்கு கையில் கையிருப்புகளை அதிகப்படுத்துங்கிறதை சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களும் நீங்கள் பெற வேண்டி எம்பெருமான் இறைவன் உங்களுக்கு பூரண அருளை பெற்று திடகாத்திரமான ஆரோக்கியத்தை பெற்று அஷ்ட ஐஸ்வர்யை நீங்கள் பெற வேண்டி பெறுவீர்கள் என்று வாழ்த்துகிறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்தது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம் திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.